ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். bakthi glitz அன்பர்களுக்கு வணக்கம். மிதுன ராசினருக்கு இரண்டாம் இடமாகிய தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் வக்கரமடைகிறார். நவ கிரகங்களில் செவ்வாய் பகவான் ராஜ கிரகம், போர் குணம் கொண்ட கிரகம் என்று சொல்வோம். இந்த செவ்வாய் பகவான் டிசம்பர் ஏழாம் தேதி வக்கரம் அடைகிறார். ஏற்கனவே கடகராசியில் நீச்சம் அடைந்திருந்தார். நீச்சமடைந்த கிரகம் டிசம்பர் ஏழாம் தேதி செவ்வாய் பகவான் வக்கரம் அடைகிறார். ஏற்கனவே டிசம்பர் இரண்டாம் தேதி சுக்கிர பகவான் மகர ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். டிசம்பர் பதினாறாம் தேதி சூரிய பகவான் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு செல்கிறார். டிசம்பர் பதினாறாம் தேதி புதன் பகவான் விருச்சிக ராசியில் வக்கர நிவர்த்தி அடைகிறார். டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி சுக்கிர பகவான் கும்ப ராசிக்கு செல்கிறார். ஆக மிதுன ராசினருக்கு லாபஸ்தானத்திற்கும் ஆறாம் இடத்திற்கும் உரியவர் இரண்டில் வக்கரம் பெறுவதால் அவர்களுக்கு வாக்குஸ்தானம் பாதிப்படையும். எதிர்பாராத வம்பு வழக்குகள் வரும். குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் வரும். கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்க வேண்டும். தனித்த வார்த்தைகளை உபயோகம் செய்தல் கூடாது. செவ்வாய் சுக்கிரனை பார்ப்பதால் அதிவேகமாக செல்லக்கூடாது. வாகனத்தில், வண்டி வாகனத்தில் செல்லும் போது கவனம் தேவை. உடல் நலனில் கவனம் தேவை. தொழில் துறையில் நம்பிக்கையான பார்ட்னர்ஸ் சேர வேண்டும், கவனம் தேவை. ஆக மொத்தம் இரண்டாம் இடத்தில் வக்கரமடைந்திருப்பதால் மிதுன ராசியினர் கவனமாக இருங்கள். பிறப்பு ஜாதகத்தில் யாருக்கு செவ்வாய் பாதிப்படைந்திருக்கிறதோ, நீச்சமடைந்திருக்கிறதோ, தஞ்சாவூரில் உள்ள வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு சென்று பரிகாரம் செய்து கொள்ளுங்கள். வடபள்ளியில் உள்ள முருகன் கோயிலுக்கு சென்று அர்ச்சனை செய்து கொள்ளலாம். கந்த சஷ்டி பாராயணம் செய்யுங்கள், நன்மைகள் பெருகும். தொழில் துறையில் உள்ளவர்கள் பிசினஸ் பார்ட்னர்ஸை முழுமையாக நம்ப வேண்டாம். தொழிலில் நேரடி கவனம் தேவை. வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.